என்னதுடா? இரண்டு இரண்டாக பிரிக்கும் போது மீதி ஒன்று இருந்துச்சுன்னா அது ஒற்றை. ரசிகா, இது வந்து இரட்டை எண்ணா என்னது? இரண்டு இரண்டு பிரிக்கும் போது மீதி மீறலனா மீதி ரெண்டு மீதி ரெட்டு.
இல்லைன்னா?
இல்லைனா மீதி ரெட்டு.
ஆமாம், மீதி இல்லைன்னா அது என்னது? இரட்டை எண்.
ரெட்டு. ஓகே, நம்ம பிரிக்கலாமா? ஓகே, நம்ம பிரிக்கலாமா?
அப்போ யாருக்கு ஒற்றை எண் இரட்டை எண் வருதுன்னு பார்க்கலாமா? ஓகே, பிரிங்க பார்க்கலாம். இரண்டு இரண்டா பிரித்து அழகாக அடுக்கி வைங்க பார்க்கலாம். அழகாக அடுக்கணும். அபிஷேகன் பிரிச்சாச்சா? உனக்கு ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா? ஒற்றை எண். Very good, very good. யாருக்கு இரட்டை எண்? ஓகே, உனக்கு ஒற்றை எண்ணா? ஒன்று மீதி வந்திருக்குதா? Okay, very good.
இரட்டை எண்.
உனக்கு இரட்டை எண்ணா? மீதியே வரலையா?
மிஸ், எனக்கு இரட்டை எண்.
உனக்கு ஒற்றை எண்ணா? ஒன்று மீதி வந்திருக்குதா?
மிஸ், எனக்கு இரட்டை எண்.
உனக்கு இரட்டை எண்ணா? எங்க இருக்கு? இது இரண்டு இருக்கா? கம்மி. Okay, nice. அடுத்தது உனக்கு இரட்டை எண்ணா?
இரட்டை எண்.
மீதி வரலையா? Very good. உனக்கு ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா? திருப்பதி எங்க இருக்கு? நீ எப்படி வச்சிருக்கிற?
மிஸ், ஒன்று கையிலே வச்சிருக்காங்க.
ஓ, கையில வச்சிருக்க. கீழே வை, கீழே வை. ஓகே ஓகே, இங்க தனியா வைக்கணும். ஓகே, ஒற்றை எண். யாருக்கெல்லாம் ஒற்றை எண் கை தூக்குங்க பார்க்கலாம். ஓகே, யாருக்கெல்லாம் இரட்டை எண்? கை கீழே போடு. ஒற்றை எண்லாம் கை கீழே போடு.
Okay, very good. இப்போ ஒற்றை எண்ணா என்ன, இரட்டை எண்ணா என்னன்னு புரிஞ்சிச்சா? Okay, thank you.